நலன்கள் மிக்கவனாய் அவன் வாழ்வான். அவனுடைய வழிவந்தோர் மாநிலத்தை உரிமையாக்கிக் கொள்வர். தமக்கு அஞ்சி நடப்போரிடம் ஆண்டவர் அன்பு கொண்டுள்ளார். தமது உடன்படிக்கையை அவர்களுக்கு வெளிப்படுத்துகின்றார். சங்கீதம் இருபத்தி நான்கு பதிமூன்று முதல் பதினான்கு வரையுள்ள இறைவார்த்தைகள். They will live in prosperity, and their children will inherit the land. The Lord is a friend to those who fear him. He teaches them his covenant. Psalm twenty-four, verses thirteen to fourteen.